முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று கேதகைய பூமுடித்த எனும் திருவருணை திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். தோளின் மிசை வாளெடுத்த பெருமாளே என்று பாடுகிறார். முருகப்பெருமான் அசுரர்களை வாளாலும் வேலாலும் செய்தித்தார் என்பதை திருப்புகழ் பாடல்களிலே கூறுகிறார். வேல்வாங்கு வகுப்பில் மகபதி தன்பதி பகை கழியும்படி அன்று அடல் வாழ் ஓங்கிய வேல்வாங்கவே என்று பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு சோபி வடகோபுரத்தில் உறைவோனே என்று இப்பாடலில் பாடியுள்ளதால் திருஅருணையில் உள்ள கோபுரங்களை பற்றி பார்த்து நிறைவு செய்வோம். முருகா சரணம். குகார்ப்பணமஸ்து.
கேதகைய பூமுடித்த மாதர் தமையாலில் உற்று கேவலமதான அற்ப நினைவாலே. கேதகைய பூமுடித்த மாதர் தமையாலில் உற்று கேவலமதான அற்ப நினைவாலே. கேள்வியதிலாதிருக்கும் ஊழ்வினையினால் மிகுத்த கெடுருகவே நினைக்கும் வினையாலே. கேள்வியதிலாதிருக்கும் ஊழ்வினையினால் மிகுத்த கெடுருகவே நினைக்கும் வினையாலே. வேதனையிலே மிகுத்த பாதகனுமாய் அவத்தில் மேதினியெல்லாம் உழற்றும் அடியேனை வினையாலே. வேதனையிலே மிகுத்த பாதகனுமாய் அவத்தில் மேதினியெல்லாம் உழற்றும் அடியேனை அடியேனை வீடுதவி ஆள வெற்றி வேல்கரமதே எடுத்து வீறுமயில் மீதில் உற்று வருவாயே. அடியேனை விடுதவி ஆள வெற்றி வேல்கரமதே எடுத்து வீறுமயில் மீதில் உற்று வருவாயே. நீதி நெறியே அழித்த தாருகனை வேரறுத்து நீடு புகழ் தேவரீர்கள் குடியேற. நீதி நெறியே அழித்த தாருகனை வேரறுத்து நீடு புகழ் தேவரீர்கள் குடியேற. நீடருளினால் விடுத்த பாலகுமரா செழித்த நீல நிறமால் தனக்கு மருகோனே. நீடருளினால் விடுத்த பாலகுமரா செழித்த நீல நிறமால் தனக்கு மருகோனே. ஜோதி அனலாய் உதித்த சோணகிரி மாமலைக்குள் சோபை வட கோபுரத்தில் உறைவோனே.
ஜோதி அனலாய் உதித்த சோணகிரி மாமலைக்குள் சோபை வட கோபுரத்தில் உறைவோனே. சோனை மழை போல் எதிர்த்த தானவர்கள் மாள வெற்றி தோளின் மிசை வாளெடுத்த பெருமாளே. சோனை மழை போல் எதிர்த்த தானவர்கள் மாள வெற்றி தோளின் மிசை வாளெடுத்த பெருமாளே. யாலே வேதனையிலே மிகுத்த பாதகனுமாய் அவத்தில் மேதினியெல்லாம் உழற்றும் அடியேனை அடியேனை விடுதவி ஆள வெற்றி வேல்கரமதே எடுத்து வீறுமயில் மீதில் உற்று வருவாயே. நீல நிறமால் தனக்கு மருகோனே கோபை வட கோபுரத்தில் உறைவோனே. ஜோதி அனலாய் உதித்த சோணகிரி மாமலைக்குள் சோபை வட கோபுரத்தில் உறைவோனே. சோனை மதை போல் எதிர்த்த தானவர்கள் மாள வெற்றி தோளின் மிசை வாளெடுத்த பெருமாளே.
கேதகைய பூமுடித்த மாதர்தம் மயலில் உற்று கேவலமதான அற்ப நினைவாலே. தாழம்பூ சூடியிருக்கும் பெண்களிடத்தில் மயக்கமடைந்து கீழ்த்தரமான அற்ப எண்ணங்களாலும் கேள்வி அது இலாது இலாதிருக்கும் ஊழ்வினையினால் மிகுத்த கேடு உருகவே நினைக்கும் வினையாலே. ஆராய்ச்சிக்கு அகப்படாத பிராரப்த வினையாலும் அதிக தீமை அடைய நினைக்கும் கெட்ட செயல்களாலும் வேதனையிலே மிகுத்த பாதகனுமாய் அவத்தில் மேதினியெல்லாம் உழற்றும் அடியேனை. துன்பம் அதிகமாய் அனுபவிக்கும் பாவியாகி வீணிலே உலகைச் சுற்றி வரும் அடியேனுக்கு வீடுதவி ஆள வெற்றி வேல்கரமதே எடுத்து வீறு மயில் மீதில் உற்று வருவாயே. மோட்ச வீட்டை கொடுத்து ஆட்கொள்ள வெற்றி வேலை கையில் தரித்து வலிய மயில் வாகனத்தில் அமர்ந்து வர வேண்டும். நீதி நெறியே அழித்த தாருகனை வேரறுத்து நீடு புகழ் தேவர் இல்கள் குடியேற. தர்ம காரியங்களை அழித்த தாரகாசுரனை குலத்தோடு அழித்து பெரும் புகழ் கொண்ட தேவர்கள் தங்கள் தங்கள் இல்லங்களிலே குடிபுக. நீடருளினால் விடுத்த பாலகுமரா செழித்த நீலநிற மால்தனக்கு மருகோனே. நீடருளினால் நீள் அருணினால் விடுத்த பெரும் கருணையோடு உதவிய என்றும் இளையோனே செழிப்புள்ள நீலவர்ண திருமாலின் மருகனே.
ஜோதி அனலாய் உதித்த சோணகிரி மாமலைக்குள் சோபிவட கோபுரத்தில் உறைவோனே. நெருப்புப் பிழம்பாய் தோன்றிய அருணாச்சல பெரிய மலைக்குள் பிரகாசமாய் வடக்கு கோபுரத்திலே விற்றிருப்பவனே. சோனை மழை போல் எதிர்த்த தானவர்கள் மாள வெற்றி தோளின் மிசை வாள் எடுத்த பெருமாளே. விடாது பெய்யும் மழை போல எதிர்போர் செய்த அசுரர்கள் இறக்க ஜெயம் கொண்ட புயத்தில் வாள் ஆயுதம் எடுத்த பெருமாளே. வேல்வாங்கு வகுப்பில் சொல்வார், மகபதி தன்பதி பகை கிழியும்படி அன்று அடல் வாழ் ஓங்கிய வேல்வாங்கவே என்று. அடியேனுக்கு மோட்ச வீட்டை கொடுத்து ஆட்கொள்ள வெற்றிவேலை கையில் தரித்து வலிய மயில் வாகனத்தில் அமர்ந்து வர வேண்டும்.
முருகாசரணம். கேதகைய பூமுடித்த திருவருணை திருப்புகழ் பாடலை கேட்டோம். திரு அருணையில் உள்ள கோபுரங்களின் சிறப்பை பார்ப்போம். ஆன்மீக ரீதியாக பழமையானதும் புகழ் பெற்றதும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவதும் திரு அண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் திருக்கோவிலாகும். 25 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்த இந்த ஆலயத்தில் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சந்நிதிகள், 22 விநாயகர்கள், 43 செப்புச் சிலைகள் போன்றவை இடம்பெற்றிருக்கின்றன. இப்படிப்பட்ட திருவண்ணாமலைக்கு நவத்வாரபதி என்று பெயர் உண்டு. நவம் என்றால் 9, துவாரம் என்றால் வாயில்கள், பதி என்றால் அரசன். இங்கு சிவபெருமான் 9 வாயில்களுக்கு அரசனாக இருப்பதால் இதற்கு இந்த பெயர் உண்டு. இந்த வாயில்களில் அமைந்திருக்கும் 9 கோபுரங்கள் யாவை, அவைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். 1. ராஜகோபுரம். அண்ணாமலையார் ஆலயத்தின் பிரதான கோபுரம் இது. கிழக்கு திசையில் கம்பீரமாக வீற்றிருக்கும் இந்த கோபுரத்திற்கு ராயர் கோபுரம் என்ற பெயரும் உண்டு. தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் அங்கு பிரம்மாண்டமான பெரிய கோவிலையும் 216 அடி உயரம் கொண்ட கருவறை கோபுரத்தையும் அமைத்தார். அதற்கு பிறகு 15ஆம் நூற்றாண்டில் தென்னகத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் தனது வெற்றிகளின் நினைவாக திரு அண்ணாமலையிலே ராஜராஜன் அமைத்த கோபுரத்தை விட அதிக உயரம் கொண்ட கோபுரம் கட்டுவதற்கு முடிவெடுத்து இதற்கான பணியை 1550ஆம் ஆண்டு தொடங்கினார். 135 அடி நீளம், 98 அடி அகலத்தில் கிழக்கு ராஜகோபுரத்திற்கு அடித்தளம் அமைக்கப்பட்டது. ஆனால் கோபுரம் கட்டும் பணிக்கு முன்பாகவே அவர் இறந்து விட்டார். பாதியில் நின்ற அந்த பணி குறித்து தஞ்சையை ஆண்ட செவ்வப்ப நாயக்கரிடம் தெரிவிக்கப்பட்டது. அதை ஏற்ற செவ்வப்ப நாயக்கர் திரு அண்ணாமலை கிழக்கு ராஜகோபுரத்தை கட்டி முடித்தார். கிருஷ்ணதேவராயர் ஆசைப்படியே தஞ்சை பெரிய கோவில் கருவறை கோபுரத்தை விட ஒரு அடி அதிகமாக 217 அடி உயரத்தில் 11 நிலைகளுடன் இந்த ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அமைந்த மிக உயரமான கோபுரங்களில் இரண்டாவது இடம் திரு அண்ணாமலை கிழக்கு ராஜகோபுரத்திற்குத்தான். இக்கோபுரத்தின் கீழ்ப்பகுதி கற்களாலும் மேற்பகுதி செங்கல் மற்றும் சுதையாலும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இக்கோபுரத்திற்கு கீழ் மோட்ச தீபம் ஏற்றுவது பழக்கத்தில் இருந்தது என்று கூறுகிறார்கள்.
2. பேய் கோபுரம். கிழக்கு ராஜகோபுரத்திற்கு நேர் பின்பகுதியில் மேற்கு திசையில் கட்டப்பட்ட கோபுரம் இது. இந்த கோபுரம் மலையை பார்த்தபடி இருப்பதால் இதற்கு தனிச்சிறப்பு உண்டு. 160 அடி உயரம் கொண்ட இந்த ராஜகோபுரம் அமைக்கும் பணியை தொடங்கியதும் கிருஷ்ணதேவராயர் தான். கிழக்கு ராஜகோபுர பணியின் போதே இதற்கான பணியும் தொடங்கப்பெற்றது. இந்த கோபுரத்தின் பணிகளையும் முழுமையாக முடித்தது சிவப்ப நாயக்கர் தான். பேய் கோபுரம் என்று அழைக்கப்பட்டாலும் பேய்க்கும் இந்த கோபுரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேற்கு கோபுரம் என்பது பேச்சு வழக்கில் மேற்கோபுரம் என்று வழங்கப்பட்டது. பிறகு அது பேய் கோபுரம் என்று மக்களால் பேசப்பட்டது. இந்த பேய் கோபுரம் என்ற சொல்லே திரிந்து பேய் கோபுரம் ஆகிவிட்டது. 9 நிலை கொண்ட இந்த ராஜகோபுரத்தில் மகிஷாசுரனை துர்க்கை வதம் செய்யும் காட்சி, காளை வாகனத்தில் அமர்ந்த சிவன் உள்ளிட்ட பல்வேறு தெய்வ சிற்பங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மூன்றாவது திருமஞ்சன கோபுரம். இந்த கோபுரத்தின் கல்காரம் மட்டும் கிபி 1513 1514 ஆண்டுகளில் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. அதன் பின்னர் முழுமையான கோபுரம் டிபி சூரியநாராயண செட்டியார் என்ற சிவனடியாரால் கட்டி முடிக்கப்பட்டதாகும். இந்த கோபுரம் தெற்கு திசையில் இருக்கும் கலசத்திற்கு திருமஞ்சனம் செய்வதற்காக யானை மீது ஏறி புனித நீரை இந்த வாசல் வழியாகத்தான் எடுத்து வருவதை வழக்கத்தில் வைத்திருந்தார்கள். எனவே இந்த கோபுரத்திற்கு திருமஞ்சன கோபுரம் என்று பெயர். ஆனி திருமஞ்சனம் என்றும் ஆருத்ரா தரிசனம் என்றும் நடராஜரின் திருவீதி உலாவானது இந்த வாசல் வழியாகத்தான் நடைபெறும். ஏராளமான அழகு சிற்பங்களும் கல்வெட்டுகளும் நிறைந்ததாக திகழும் கோபுரமானது 157 அடி உயரம் கொண்டது. 4. வல்லாள மகாராஜ கோபுரம். 1318ஆம் ஆண்டு தொடங்கி 1340ஆம் ஆண்டு வரை இந்த கோபுரத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்றதாக கல்வெட்டு குறிப்புகள் சொல்லுகின்றன. 5 கலசங்கள் கொண்ட இந்த கோபுரத்தை கட்டியவர் வீர வல்லாள மகாராஜா. கிழக்கு ராஜகோபுரத்தை தாண்டியதும் வருவது இந்த கோபுரம்தான். கீழ்ப்பகுதி தூண் ஒன்றில் வல்லாள மகாராஜாவின் சிற்பம் கைகூப்பிய நிலையில் இருப்பதை காணலாம். இந்த மன்னனுக்கு பிள்ளைகள் இல்லை. இதனால் மனம் வருந்திய மன்னனின் கனவில் சிவபெருமான் தானே மகனாக இருந்து அனைத்து காரியங்களும் செய்வதாக வாக்களித்தார். அதன்படியே வல்லாள மகாராஜா இறந்த வேளையில் அவருக்கு சிவபெருமானே இறுதி சடங்கு செய்ததாக கூறப்படுகிறது. இன்றும் மாசி மாதம் நடைபெறும் மாசி மகத்தன்று வல்லாள மகாராஜாவிற்கு அண்ணாமலையார் திதி கொடுக்கும் வைபவம் நடைபெறுகிறது. இங்கே 7 சிலைகள் உள்ளன. 5. கிளி கோபுரம். திரு அண்ணாமலை கோவிலில் உள்ள கோபுரங்களிலேயே மிகவும் பழமையானதாக இந்த கோபுரம் கருதப்படுகிறது. இதனை 1063ஆம் ஆண்டு சோழ பேரரசர் வீரராஜேந்திர சோழன் கட்டியிருக்கிறார். சுமார் 81 அடி உயரம் கொண்டது இந்த கோபுரம். இது வல்லாள மகாராஜா கோபுரத்திற்கு அடுத்தபடியாக இருக்கிறது. முருகப்பெருமானின் புகழை பாடிய அருணகிரிநாதர் பிறந்த திருத்தலம் இது.
இப்பகுதியாண்ட மன்னனுக்கு ஏற்பட்ட நோயை தீர்க்க தேவலோகத்தில் உள்ள மலர் தேவை என்றும் அதனை கொண்டு வர அருணகிரிநாதரால் தான் முடியும் என்றும் மன்னனின் ஆலோசகராக இருந்த சம்பந்தாண்டான் கூறியதால் இதனை நம்பி கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையால் தன்னுடைய ஆன்மாவை இறந்து போன ஒரு கிளியின் உடலுக்குள் செலுத்திவிட்டு தேவலோகம் சென்றார் அருணகிரியார். அதற்குள் அருணகிரியார் மீது பொறாமை கொண்டிருந்த சம்பந்தாண்டான் அவரது உடலை எரித்து விட்டான். இதனால் கிளி உருவத்திலேயே அந்த கோபுரத்திலே தங்கினார் அருணகிரிநாதர். இதனால் இந்த கோபுரம் கிளி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. 6. தெற்கு கட்டை கோபுரம். திருமஞ்சன கோபுரம் அருகே கட்டப்பட்டிருக்கிறது. இதன் உயரம் சுமார் 70 அடி. இந்த கோபுரத்தில் புராண நிகழ்ச்சிகளை விளக்கும் சிற்பங்கள் அமைந்திருக்கின்றன. 7. மேற்கு கட்டை கோபுரம். இது சிறிய கோபுரமாகும். இதன் உயரம் 70 அடி. இந்த கோபுரத்தில் காவல் தெய்வங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. 8. அம்மணி அம்மாள் கோபுரம். வடக்கு திசையில் இந்த கோபுரம் அமைந்திருக்கிறது. அம்மணியம்மாள் என்ற பெண் சித்தர் உருவாக்கிய கோபுரம் இது என்கிறார்கள். திருவண்ணாமலை அருகே உள்ள சென்ன சமுத்திரத்தைச் சேர்ந்தவர் அம்மணியம்மாள். சிறு வயதில் ஒரு முறை திரு அண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசிக்க வந்த பொழுது திரு அண்ணாமலையிலேயே தங்கிவிட்டார். பருவம் வந்தும் திருமணம் செய்து கொள்ளாமல் துறவியாக வாழ்ந்தார். அம்மணியம்மாளுக்கு பாதியில் கட்டப்பட்ட நிலையிலே இருந்த வடக்கு கோபுரத்தை கண்டு மன வருத்தம் உண்டானது. அந்த கோபுரத்தை முழுமையாக கட்டி முடிக்க நினைத்தார். இதற்காக செல்வந்தர்கள் பலரிடம் சென்று நன்கொடை பெற்று பொருள் ஈட்டினார். ஒருமுறை ஒரு செல்வந்தரை சந்தித்து பணம் கேட்டார். தன்னிடம் பணம் இல்லை என்று அந்த செல்வந்தர் கூறினார். ஆனால் அம்மணி தன்னுடைய இறையருளால் அந்த செல்வந்தரிடம் இருந்த பணத்தின் அளவை துல்லியமாக கூறி அந்த பணத்தை மட்டும் நன்கொடையாக அளிக்கும்படி கேட்டார். அந்த பெண் சித்தரின் சக்தியை அறிந்த செல்வந்தர் அந்த தொகையை அப்படியே கொடுத்து விட்டார். பணம் இல்லாத சமயத்தில் ராஜகோபுரம் கட்டும் பணியாளர்களுக்கு திருநீறு அடங்கிய முடிச்சை ஊதியமாக வழங்கினார். தொழிலாளர்கள் வீட்டிற்கு சென்று பார்த்தபொழுது அந்த முடிச்சில் அவர்களுக்கு சரியான ஊதியம் இருந்திருக்கிறது. இப்படி பெண் சித்தரால் கட்டப்பட்ட கோபுரம் 171 அடி உயரம் கொண்டது. 17ஆம் நூற்றாண்டில் இறந்த அம்மணியம்மாளின் ஜீவ சமாதி ஈசானிய லிங்கத்தின் எதிரிலே இருக்கிறது. 9. வடக்கு கட்டை கோபுரம். 70 அடி உயரமுள்ள இந்த கோபுரத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன், துவாரபாலகர்கள் சிற்பங்கள் இருக்கின்றன. நாமும் திருவண்ணாமலை செல்லும் பொழுது இந்த கோபுரங்களை விவரமறிந்து தரிசிப்போம். முருகா சரணம். திருத்தடிகள் பொது பாடல்களை பார்ப்போம். அண்ணல் தன் வீதி அரசிருப்பாகும் மணிபடையோர் நன்னொரு நாளொன்பதாம் அவர் ஏவலும் நண்ணும் இவ்வூர் துண் பசிக்கு மடைப்பள்ளியான் சுகமுமெல்லாம் எண்ணி விகாலம் அவமே விடுத்தனும் எண்ணரிதே.
என் பெற்ற தாயாரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார். பொன் பெற்ற மாதரும் போம் என்று சொல்லி புலம்பி விட்டார். கொன் பெற்ற மைந்தரும் பின்வலம் வந்து குடமுடைத்தார். உன் பற்று ஒழிய ஒரு பற்றும் இல்லை உடையவனே. கரையற்ற பல்லும் கரித்துணியாடையும் கள்ளமின்றி பொறையுற்ற நெஞ்சமும் பொல்லாத ஊனும் புறம் திண்ணையும் தரையில் கிடப்பும் இறந்துண்ணும் ஓடும் ஜகமறிய குறைவற்ற செல்வம் என்றே கோலமாமரை கூப்பிடுமே. 8 திசையும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்து ஓங்கு ஜோதியை மூடரெல்லாம் கட்டி சுருட்டி தம் கக்கத்தில் வைப்பர் கருத்தில் வையார் பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரே. வாய்நாரும் ஊழல் மயிர்ச்சிக்கு நாரிடும் மையிடும் கண் பீனாரும் அங்கம் பிணவெளினாரும் பெருங்குழிவாய் சீனாரும் யோனி அழல் நாரும் இந்திரிய பேறு சிந்தி பாய்நாரும் மங்கையர்கோ இங்கனே மனம் பற்றியதே. உரைக்கைக்கு நல்ல திருவழுத்து ஐந்துண்டு உரைப்படியே செருக்கி தரிக்க திருநீரும் உண்டு தெருக்குப்பையில் தரிக்க கரித்துணி ஆடையும் உண்டு. எந்த ஜாதியிலும் இறக்க துணிந்து கொண்டேன் குறை ஏதும் எனக்கில்லையே. ஏதப்பட்டாய் இனி மேற்படும் பாட்டை இதென்றறிந்து ஓதப்பட்டாய் இல்லை நல்லோரிடம் சென்று புல்லறிவால் வாதைப்பட்டாய் மடமானார் கலவி மயக்கத்திலே வேதப்பட்டாய் நெஞ்சமே உனைப்போல இல்லை பித்தருமே. சுரப்பற்று வல்வினை சுற்றமும் அற்று தொழில்களற்று கரப்பற்று மங்கையர் கையிணக்கற்று கவலையற்று வரப்பற்று நாதனை வாயார வாழ்த்தி வரமடங்கப் பரப்பற்றிருப்பதன்றோ பரமா பரமானந்தமே. பேய்போல் திரிந்து பிணம்போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய்போல் அருந்தி நரிபோல் உழன்று நன் மங்கையரை தாய் போலக் கருதி தவர் போல அனைவர்க்கும் தாழ்மை சொல்லி சேய் போல இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. விடக்கே பருந்தின் விருந்தே கமண்டல வீண நீட்ட முடக்கே புழு வந்து உரையிடமே நலமுற்றுமிலா சடக்கே கருவி தளர்ந்து விட்டார் பெற்ற தாயும் தொடா தொடக்கே உனை சுமந்தேன் நின்னின் ஏது சுகம் எனக்கே. அழுதால் பயனென்ன நொந்தால் பயனென்ன ஆவதில்லை தொழுதால் பயனென்ன நின்னை ஒருவர் சுட உரைத்த பழுதால் பயனென்ன நன்மையும் தீமையும் பங்கையத்தோன் எழுதாப்படி வருமோ சரியாது இரு என் ஏழை நெஞ்சே.
செல்வரை பின் சென்று உபசாரம் பேசி தினம் தினமும் பல்லினை காட்டி பரிதவியாமல் பரமானந்தத்தின் எல்லையில் புக்கு ஏகாந்தமாய் எனக்காமிடத்தே அல்லலற்று என்றிருப்பேன் ஆல நீழல் அரும்பொருளே. ஊரீர் உமக்கோர் உபதேசம் கேளும் உடம்படங்கப் போரீர் சமனிக் கழுவேற்று நீற்றைப் புறம் திண்ணையில் சாரீர் அனந்தலை சுற்றத்தை நீங்கி ஜகம் நகைக்க ஏறீர் உமக்கு அவர்தாம் தருவர் இணையடியே. நீற்றை புனைந்தென்ன நீராடப் போயென்ன நீ மனமே மாற்றிப் பிறக்க வகையறிந்தாய் இல்லை. மாமறைநூல் ஏற்றிக் கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? ஆற்றில் கிடந்தும் துறை எறியாமல் அலிகின்றையே. பட்டினத்தடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.